அக்கா
வாங்க, இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
இன்னைக்கு டிஃபன் கட்டிக்கிறேன்.
ம்.
இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான சமையல் தான்ப்பா.
ஓகே.
சாதம்.
சுட சுட சாதமா?
ஆ, சூடாக இருக்குது, ஆவி பறக்குது.
ம்.
பாவக்காய் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
அப்புறம் வந்துட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு பெரட்டின குழம்பு, காரக்குழம்பு.
காரக்குழம்பு. மாங்காய் போட்டிருக்கியா?
ஆ, மாங்காய் போட்டிருக்கேன், அதனால தான் உனக்கு பாவக்காய் வச்சு சமாளிச்சுக்கோங்க.
மாங்காவா? ஐயோ. ஓகே.
அடுத்து ரசம்.
ஓகே.
இன்னைக்கு டிஃபனும் கட்டிடுறேன், ரெண்டு வேளைக்கும் கட்டிடுறேன். அங்கே போய் தான் சாப்பிட போகிறேன்.
ஓகே.
இங்கே சாப்பிட்டா சுட சுட இருக்கா, கொஞ்சம் பொறுமையாக தான் நான் சாப்பிடுவேன்ப்பா. எப்பயுமே நான் பொறுமையாக தான் சாப்பிடுவேன். ஃபாஸ்ட்டாக என்னால் முழுகவே முடியாது. பாவக்காலே பெரட்டி சாப்பிட்றலாம்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
தக்காளி போட்டிருக்கனால உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இன்றைக்கி ஏன் தெரியுமா பொரியல் பண்ணல, இதுலேயும் மூணு நாலு காய் செஞ்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் இன்னொன்று எக்ஸ்ட்ரா செய்கிறோமா, அதனால தான். இப்படி குழம்பு தனியாக ஊற்றி வச்சிட்டோம்னா அங்கே போயிட்டு மாங்காய் போட்டால் என் தம்பிக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். சாம்பாரும் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும். அது மண் சட்டியில் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கும் டிஃபன் பாக்ஸ் கட்டியாச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பொரிச்ச குழம்பு, புளிக்குழம்புலாம் ரொம்ப பிடிக்கும், காய் நிறையா போட்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.